அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், மகா சிவராத்திரியின் வரலாறை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம், புராணங்களை பற்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவுக்குள்ளே போகலாம் வாருங்கள். மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசன் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிவனின் அனுகிரகத்தை பெறலாம் என்கிறது இந்து மதம். இந்த நாளின் சிறப்புகள் குறித்து திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி தோன்றிய வரலாறு குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நீலகாந்தா புராணங்களின்படி சமுத்திர மந்தன் என்று அழைக்கப்படும் பாற்கடலை வாசுகி என்ற பாம்பை கொண்டு தேவர்கள் கடைந்த போது விஷம் கடலில் கலந்தது. இது முழு உலகமும் அழிக்கக்கூடும் என்று தேவர்கள் நம்பியதால் பயந்து போனார்கள். இதனை அடுத்து அவர்கள் சிவபெருமானிடம் உதவிக்காக ஓடிய போது அவர் கொடிய விஷத்தை குடித்தார். ஆனால் அதை விழுங்குவதற்கு பதிலாக தொண்டையில் வைத்திருந்தார். இதனால் சிவபெருமானின் தொண்டை நீளமாக மாறியது. இதன் காரணமாக அவர் நீல நிற தொண்டையான நீல்காந்தா என்று அறியப்பட்டார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என கொண்டாடப்படுவதாக அறியப்படுகிறது. பிரம்மா விஷ்ணு சண்டை. தங்களுக்குள் யார் பெரியவர் என்று பிரம்மனும் விஷ்ணுவும் வாதிட்டனர். அந்த வாதத்திற்கு பதில் தேடி சிவபெருமானிடம் வந்தனர். அவர்களில் யார் பெரியவர் என்பதை விளக்கிட சிவபெருமான் ஒரு சோதனையை நடத்தினார். தனது தலையையும் பாதத்தையும் காண்பவரே உங்களுக்குள் பெரியவர் என்று கூறி வானத்திற்கும் பூமிக்குமாய் ஜீவ ஜோதியாய் எழுந்தருளினார். அந்த சோதனையை ஏற்று வராக அவதாரம் எடுத்து சிவபெருமானின் காலடியை காண பூமியை தோண்டிச் சென்றார் விஷ்ணு. அன்னத்தின் வடிவத்தை பெற்ற பிரம்மன் சிவபெருமானின் உச்சியை காண வானத்திற்கு எழும்பினார். இருவரும் கடுமையாக முயற்சித்ததும் சிவனின் தலையையோ அடியையோ காண முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விஷ்ணு திரும்பினார். உயர உயர பறந்து முயன்ற பிரம்மன் களைப்படைத்திருந்த நிலையில் வானத்தில் இருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாழம்பூவை கண்டார். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியில் இருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். யுகம் யுக யுகமாய் பயணித்ததும் பூமியை அடையவில்லை என்று கூறியது தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் கேட்க, தாழம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு அவ்வாறே சிவபெருமானிடம் உரைத்தது. பிரம்மனுக்காக தாழம்பூ பொய் கூறியதைக் கேட்ட சிவபெருமான் கோபமுற்று ஜோதி வடிவாய் இருந்தவர் அக்னி பிழம்பாக மாறினார். இதனால் இந்திரன், யமன், அக்னி, குபேரன் உள்ளிட்ட பாலகர்கள் 8 பேரும் மற்றும் தேவர்களும் அமைதி பெற்று வேண்டினர். அவர்களின் வேண்டுதல்களை ஏற்ற சிவபெருமான் ஓர் மலையாய் அடங்கி சிறிய ஜோதியாய் அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கினர். அந்த நாளே மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. சிவசக்தி சிவன் மற்றும் சக்தியின் திருமணத்தின் புராணக் கதை மகா சிவராத்திரி பண்டிகை தொடர்பான மிக முக்கியமான புராண கதைகளில் ஒன்றாகும். சிவன் தனது தெய்வீக மனைவியான சக்தியுடன் இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொண்டதை கதை விவரிக்கின்றது. சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதியை மணந்த நாள் சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. வில்வ இலைகள். சிவராத்திரி நாளில் ஒரு காட்டில் பல பறவைகளை கொன்ற வேட்டைக்காரன் ஒருவனை பசியுள்ள சிங்கம் ஒன்று துரத்தி சென்றுள்ளது. சிங்கத்தின் தாக்குதல்களில் இருந்து தன்னை காப்பாற்ற வேட்டைக்காரர் வில்வ மரத்தில் ஏறினார். சிங்கம் மரத்தின் அடிப்பகுதியில் இரவு முழுவதும் காத்திருந்தது. மரத்திலிருந்து தூக்கத்தில் விழுவதைத் தவிர்ப்பதற்காக விழித்திருக்க வேட்டைக்காரர் வில்வ மரத்தின் இலைகளை பறித்து கீழே இறக்கி போட்டு கொண்டே இருந்தார். அப்போது மரத்தின் அடிப்பகுதியில் அமர்ந்திருந்த ஒரு சிவலிங்கத்தின் மீது இலைகள் விழுந்தன. வில்வ இலைகளை வழங்குவதன் மூலம் மகிழ்ச்சி அடைந்த சிவன் பறவைகளை கொல்வதன் மூலம் வேட்டைக்காரன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து வேட்டைக்காரனை காப்பாற்றினார். இந்த கதை சிவராத்திரியில் வில்வ இலைகளுடன் சிவனை வழிபடுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. சிவலிங்கம். சிவலிங்கத்தின் புராணக் கதை மகா சிவராத்திரியுடன் ஆழமாக தொடர்பு உடைந்தது. மகா சிவராத்திரி நாளில்தான் சிவன் முதலில் ஒரு லிங்க வடிவில் தன்னை வெளிப்படுத்தினான் என்று நம்பப்படுகிறது. அப்போதிலிருந்து இந்த நாள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது மற்றும் சிவாலின் மகத்தான இரவு மகா சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது.
இந்த நாளை கொண்டாட சிவபெருமானின் பக்தர்கள் பகலில் விரதம் இருந்து இரவு முழுவதும் இறைவனை வணங்குகிறார்கள். சிவராத்திரியில் சிவபெருமானை வணங்குவது ஒருவருக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது என்று கூறப்படுகிறது. எனவே இன்று இரவு சிவனுக்கு பால், திருமஞ்சனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெற்று 4 கால பூஜைகள் வெகு விமர்சையாக அன்று நடைபெறும். இதுதான் சிவராத்திரியின் வரலாறை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.